அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 23/11/2024 சனிக்கிழமை வரக்கூடிய இந்த அஷ்டமி நாளில் இந்த ஒரு வரியை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் மனதார கால பைரவரை நினைச்சு சொல்லுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயம் தடையில்லாம நடக்கும். எதிரி தொல்லை நீங்கும். குறிப்பாக தங்கம் பணம் சேரும். பண வசியத்தை கண்டிப்பா உங்களுக்கு உண்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை எக்காரணத்திலும் கொண்டும் தவற விடாதீங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்தே இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. முடிந்தால் சிவாலயம் சென்று அங்கு கால பைரவருக்கு நடக்க இருக்கும் அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கண்குளிர தரிசனம் பார்த்து அங்கேயே அமர்ந்து சொல்லுங்க. பல லட்சம் மடங்கு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கால பைரவர் காக்கும் கடவுளான இந்த பைரவ வழிபாட்டிற்கு உகந்த நாள் தான் இந்த அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியில வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் மகாதேவாய வித்மஹே கால பைரவாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.